அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தாச்சு. இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய தேர்தலாக கூட இருக்குது. ஈரோடுல இடைத்தேர்தலா, என்னப்பா சொல்கிற, திடீர்னு சொல்கிறே, அது என்ன மேட்ரு அப்படின்னு கேட்குறீங்களா? சில பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஈரோடு கிழக்கில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நபர் வந்து இறந்துட்டார், காலம் தவறிவிட்டார். அது இறந்துட்டதுனால அந்த இறப்பிற்கு பிறகு அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டாச்சு. அதனால் அதில் ஒரு இடைத்தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு. இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் பங்கு பெறும். இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் வாங்கினதை விட இப்போ எவ்வளோ வாக்குகள் வாங்க போகுது, இந்த இடைத்தேர்தலில் போட்டிகள் எப்படி கடுமையாக இருக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம தேர்தல் களத்தில் சந்திக்க போகிறோம். ஆகவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் விரைவில் வந்தாச்சு. அந்த தொகுதியை நோக்கி நாம் உழைப்பை செலுத்த வேண்டிய நேரமும் வந்தாச்சு. சரி, இப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது ஒரு நபர் இறந்தார் இல்லையா, அந்த நபர் குறித்தான விமர்சனங்களும் அந்த இறப்பிற்கு துக்கம் அனுசரிக்கிறதுக்கு அண்ணன் சீமானவர்களை போய் பார்த்ததுக்கும் ஒரு விதமான அரசியல் நகர்த்தப்படும். ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் போய் பார்த்தீங்க, அப்படி பார்த்துருக்க கூடாதுங்க, அவர் எவ்வளோ ஒரு கொடுமையான எண்ணம் கொண்டது அப்படின்னு ஒரு கூட்டமும், ஒரு பக்கம் ஏங்க சாவுல போய் நீங்கள் எப்படிங்க நீங்கள் அண்ணன் செஞ்சே சரிதாங்க அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் என்னய்யா இது இதில் போய் அரசியல் பண்ணுறீங்கன்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் நியூட்ரலாக எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு என்ன சொல்ற, தன்னுடைய எந்த பக்கம் போகிறதுங்கிறதே தெரியாமல் ஒரு ட்ராக்ல இருக்குது. இப்போ எந்த பக்கம் போகிறதே தெரியாமல் ஒரு ட்ராக்ல இருக்குல்ல, அந்த இடத்துல தான் நானும் இருக்கிறேன். ஸோ நியூட்ரலாக நம்ம முடிவெடுப்போம். இப்போ ஒருத்தருடைய இறப்பில் அரசியல் பேச வேண்டாம் அப்படின்ற பக்கத்தில் நாம் நிற்போம். இப்போ இறப்புங்கிறது ஒருத்தருடைய மனிதனை புனிதர் ஆக்கிறாது. எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் இறப்புங்கிறது வந்து தான் ஆகணும். அதில் எவனும் யாரும் தப்பிக்க முடியாது. அப்போ இறப்பு அப்படின்ற விஷயம் நடந்துட்டதுனாலே அவர் செஞ்ச தவறுகள்லாம், அவர் பேசின வார்த்தைகள்லாம் மறந்துருமா, அவர் பண்ண பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது உலகத்தில். ஆனாலும் இறந்ததற்கு பிறகும் அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை இதுதான் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. இறுதி ஊர்வலத்தில் வந்து சில பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒருத்தர் இறந்த பிறகு மன வருத்தப்பட்டாங்க. நிறைய மக்கள் இன்னும் துக்கம் அனுசரிச்சிருக்காங்கன்னா அது அவருடைய இறப்பு வந்து அவர் மனுஷன் வந்து உலகத்துக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் தான் உலகத்தில் வேணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் விருப்பப்படுறாங்க. அது குறிப்பாக அரசியல் தலைவர்கள் அப்போ தான் இருக்குன்னு விருப்பப்படுறாங்க. ஆனால் இப்போ அந்த ஈரோடு கிழக்கில் அந்த இறந்த நபர் பார்த்தீங்கன்னா, அவர் இறுதிச் சடங்குக்கு செல்லும் பொழுது ஒரு 10 நபர்கள் தான் போனாங்க. அந்த 10 நபர் நீங்கள் இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்திருக்கும். அது வந்து அந்த கேரவன் அதை ஓட்டிகிட்டு போனவங்க, பந்தோபஸ்துக்கு வந்த போலீஸ்காரவங்க, பவுன்சர்ஸ், இவங்களாம் தான் இருந்திருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியான நபர்கள் தான் போயிருக்காங்க. அந்த சூழ்நிலையில் தான் அவருடைய இருக்குது. சொந்த கட்சிக்காரவங்களே அனுதாபம் தெரிவிச்சுட்டு அங்கே போகாமல் நடந்தால் கூட இருந்திருக்கு. சரி, இதெல்லாத்தையும் தாண்டி புதுசாக கட்சி தொடங்கின நபர் வந்து நம்ம நேராக வீட்டுக்கு கூட்டு வந்துருக்கேன், ஏன்னா அங்கே வந்து துக்கம் அனுசரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற சூழ்நிலை இருக்கிறாப்புல தமிழக வெற்றி கழகம். ஏன்னா எதாக இருந்தாலும் பண்ணையூர் வீட்டுக்கு தான் கூட்டு வரணும். நல்ல வேளை இதுக்கு ஃபோட்டோ வச்சு வீட்டில் வச்சு கும்பிட போகிறாரு, அங்கே அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்க, ரெண்டாவது நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்து அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நேரில் போய் துக்கம் அனுசரிச்சார். இதை விமர்சிக்கிறாங்க ஒரு கூட்டம்.
இப்போ அண்ணன் பக்கம் நிற்கிறது சரி அப்படின்னு ஒரு பக்கமும், இல்லைங்க அண்ணனுக்கு அறிவுரை சொல்லணுங்க அப்படின்னு ஒரு பக்கமும் ரெண்டு டீமாக கிளம்பிட்டாங்க தமிழ் தேசிய உணர்வாளர்கள். இவங்களை எது சொல்கிறதுல சரின்னு எனக்கு பிடிபடலை. உங்களுக்கு என்ன கருத்து வருதுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இது எல்லாத்தையும் தாண்டி நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருத்தர் இறந்துட்டார், அந்த தொகுதி காலியாக போச்சு, அதில் ஒரு தேர்தல் வருது. கடந்த முறை வாங்கின வாக்கை விட நம்ம அதிகம் வாங்கணும். மற்ற கட்சிகள்லாம் ஒரு வருஷம் தான் இருக்குது, ஏன் இவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும்? இன்வெஸ்ட் பண்ணி என்ன கிடைக்க போகுது? ஒரு வருஷம் தான் இருக்குது. எம்எல்ஏ சீட்டில் என்ன சம்பாரிச்சிட முடியும்? ஒரு வருஷத்தில் எத்தனை டெண்டர் விட்டுற போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த ஒரு வருஷத்துக்காக ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் டைம் பாஸ் தான் தேர்தல் அணுகுவாங்க மற்ற கட்சி, ஆளுங்கட்சி உட்பட. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு வருடம் தானே அப்படின்றத தாண்டி ஒரு வருடத்திற்கு மற்ற கட்சிகள்லாம் அதை அசால்ட்டாக உழைச்சிட்டு இருக்கிற போது நம்ம கட்சி மக்களை ஈர்த்திருந்தால் இந்த தேர்தலில் கூட முதல் வாய்ப்பாக கூட நம்ம ஈரோடு கிழக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ளே 3 சட்டமன்ற உறுப்பினர்களை பார்க்க போகிற தொகுதி அந்த தொகுதியாக இருக்குது. போன தடவை பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுக்குள்ளே 3 முதலமைச்சர் நம்ம பார்த்துட்டோம். இந்த முறை ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுக்குள்ளே 3 சட்டமன்ற உறுப்பினர்களை பார்க்க போகிற தொகுதியாக இருக்குது. அப்படின்னா இந்த தொகுதி நமக்கு ஏதோ சொல்ல வருது, நமக்கு ஏதோ சொல்ல வருது. இந்த தொகுதியை நோக்கி உழைப்பை செலுத்துங்க, கவனம் செலுத்துங்கன்னு சொல்லுது. காங்கிரஸின் கோட்டையாக இருக்குது, இந்த கோட்டையில் ஓட்டையை போடுங்கன்னு சொல்லுது. அப்போ நாம் தமிழர் கட்சி இனி கவனம் செலுத்த வேண்டிய தொகுதி இந்த தொகுதியாக இருக்குது. இதை தாண்டி இன்னொரு தொகுதியை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஏன் இந்த தொகுதியை சொல்ல விரும்புகிறேன் அப்படின்றது எல்லாமே தேர்தல் காலங்கள் நெருங்க தெரியும். ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி. நாம் தமிழர் கட்சி வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் கூடிய சட்டமன்ற தொகுதியாக இருக்குது ஒட்டப்பிடாரம். சம்மந்தமில்லாத தொகுதியாக இருக்கு இல்லையா? ஒட்டப்பிடாரம் தொகுதியும் கவனிங்க. ஒரு வருஷம் தான் இருக்குது, கவனிச்சிங்கன்னா தான் கடந்த நாள் ரிசல்ட்டை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் வெற்றி எந்த தொகுதியில் முதல்ல கிடைக்கும்னு தெரியும். ஒட்டப்பிடாரம் கவனிக்கப்பட வேண்டிய தொகுதி. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.